பக்தியில எது விசேஷம்னார், அதை நம்ம பூர்ணமா நன்னா கவனிச்சோன்னு வச்சுங்கோ, நிச்சயமா ஞாபகம் இருக்கும். என்ன சுவாமி அப்படிலாம் நீங்க சொல்றேன்? அடியனுடைய அனுபவத்துல சொல்றேன். அடியன் பம்பாயில 5.5 வருஷம் வேலை பார்த்தேன். பிலானியில படிப்பு முடிச்சுட்டு 5.5 வருஷம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பாம்பேல. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, எங்க சபால பிரபந்தம் கற்றுக் கொடுத்தா, 4000 திவ்ய பிரபந்தம். ஒரு சுவாமி வந்து பேங்க்லேருந்து வந்துட்டு குளிச்சுட்டு வந்து சாயங்காலம் கற்று தருவார். அதுக்கு ஒரு 40-50 பேர் வருவா. ஒரு 2.5 வருஷம் கற்று தந்தார். அதுல ஒரு மாமி 73 வயசு, கொள்ளு பேரனை பெத்தெடுத்தவா. அந்த மாமி அப்பதான் பிரபந்தத்தை தொட்டிருக்கா, புஸ்தகத்தை. அப்ப 4000 இருக்குன்னு தெரியறது, தொட்டிருக்கா. 2.5 வருஷம் கிளாஸ்க்கு வந்தா, 2.5 வருஷம் முடியும் போது 4000 பாசுரம்ஸும் அந்த மாமிக்கு பை ஹார்ட். அடியன் கண்ணால பார்த்துருக்கேன். எப்படி நானே ஆச்சரியப்படுவேன். ஏன்னா நாங்கள்லாம் புஸ்தகத்தை வச்சு நீங்கள் வந்து எந்த பேஜ்ன்னு கேட்கறதுக்குள்ள அங்கே 100 பாசுரம் ஆயிடும். அதனால இப்படிலாம் நாங்கள் பண்ணிட்டு இருப்போம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அதெல்லாம் ஒன்று, மாமி இது எத்தனாவது, அது 1ஆம் 10 4வது திருவாய்மொழி 2வது பாசுரம்னு நினைக்கிறேன்பா அந்த மாமி. எப்படி நீங்க இப்படி ரெஜிஸ்டர் பண்ணேள்? இல்லப்பா, கார்த்தால ஆச்சாரியன் கற்றுக் கொடுப்பார், சாயங்காலம் ஒரு 10 வாட்டி போய் ஆத்துல பிராக்டிஸ் பண்ணு. தூக்கத்தை 1 மணி நேரமா குறைச்சேன் பண்ணேன். பாருங்க, 72 வயசுல இப்ப அந்த மாமிக்கு கிட்டத்தட்ட 78 வயசாயிடுது, இன்னும் தெரியுது. காரணம் என்ன? Age is no barrier. பல பேர் சொல்லுவா வயசாயிடுத்து என்னால முடியல. சின்ன குழந்தையும் அதே தான் இப்ப சொல்றது, I am very tired அப்படிங்கிறது. பாட்டியும் டயர்டுங்கிறா, பேரனும் டயர்டுங்கிறது. அதனால நம்ம மனசு திருடீகரணம் ஸ்திரீகரணம் ஆயிடுத்துனா எதை வேணாலும் கேட்க முடியும், எதை வேணாலும் ஞாபகம் வச்சுக்க முடியும். 25 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ நம்மளை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்கும், இன்னைக்கு பாகவதத்துல சொன்னது ஞாபகம் இருக்காதுன்னா இது என்ன செலக்டிவ் மூளையா இருக்கு? அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பக்தி வரணும்னு சொல்றார். அலம் விரதைர் அலம் தீர்த்தைர் அலம் யோகைர் அலம் மகைஹி அலம் ஞான கதாலாபைர் பக்தி ஏகைவ முக்திதா. பக்தி ஒன்றிதான் முக்தியை கொடுக்கும். It is only true devotion that will give you moksham. True devotion என்ன? அது போக போக வரும். இப்ப என்னன்னா சொல்றார், சத்கர்ம சூச்சகோ நூனம் ஞான யஜ்ஞ ஸ்மிருதோ புதைஹி ஸ்ரீமத் பாகவதாலாபஹ சது கீத சுகாதிபிஹி. சுகபிரம்மத்தின் வாயிலாக வந்த ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது ஞான யஜ்ஞம், ஸ்ரவண யஜ்ஞம்னர். ஸ்ரவணம்னா கேட்கறதுன்னு சொன்னோம். அது என்ன யஜ்ஞம் சுவாமினா, பொதுவா நம்ம ஆங்கள்ல எல்லாம் கரப்பிரவேசம் ஏதாவது ஒரு சடங்குன்னா ஒரு ஹோமம் யஜ்ஞம்னு வளர்க்கணும் இல்லையா? யஜ்ஞத்தை ரித்விக்கு வருவார், இப்படி ரெண்டு சுசுக்க இப்படி வச்சிருப்பார். யஜ்ஞ வருணாய ஸ்வாஹா சொல்லுவார், நாராயணாய ஸ்வாஹா சொல்லுவார். அப்ப என்னன்னா ஹவிஸ நாராயணனுக்கு சேர்க்கிறார், அக்னி மூலமா கொண்டு சேர்க்கிறார். அப்படின்னா யஜ்ஞம் பண்றதுக்கு வேணுங்கிறது கர்த்தா. சுவாமி மதம் கிதம் மாறிவிட்டேளா? கர்த்தான்னா இங்க என்னன்னா யாரு யஜ்ஞத்தை பண்றாளோ அவளுக்கு கர்த்தா அப்படின்னு பேர்.
உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இதெல்லாம் பாகவதத்துல இல்லை, நீங்க உடனே பாகவதத்துல எத்தனாவது பேஜ்ன்னு கேட்காதீங்க, அது இல்லை. அடியேன் ஆச்சாரியன்கிட்ட கேட்டேன், ஜாதகம் எப்பெல்லாம் பார்க்கலாம்? இப்ப எல்லாரும் அப்படியே அலர்ட் ஆயிடுவா. நான் பாகவதம் மோக்ஷம்னு விட்டா எல்லாரும் அப்படியே மோக்ஷம்லாம் நமக்கு வேண்டாம் சுவாமி, டயர்ட் ஆயிடுது. ஜாதகம்னா அந்த 9 பேர் பத்தி கேட்டுக்கணும்னா நமக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கட்டும். அந்த ஜாதகத்தை எப்பெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விதி உண்டு. அந்த காலத்தை விதி வச்சுட்டு இருந்தா என்னன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்ப்பான், அவ்வளவுதான். ரெண்டாவது யஜ்ஞம் பண்றதுக்கு முன்னாடி பார்ப்பா. ஒரு ஹோமம் பண்றான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி பார்ப்பா. அது ஏன் சுவாமி ஹோமம் பண்றதுக்கும் ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம்? அது பெரிய விஷயம் இருக்கு. ஒரு யஜ்ஞம் பண்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்துல எல்லாம் யஜ்ஞம்லாம் நம்ம ஆங்கள்ல பண்ற மாதிரி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துலாம் பண்ணவே மாட்டா. 18 நாள் ஒரு வருஷம். ராமர் பிறக்கிறதுக்கு தசரதர் சம்பத்சரேதி ஒரு வருஷம் யாகம் பண்ணாராம். நமக்கு அதெல்லாம் பொறுமை இருக்கா? 1.5 மணி நேரம் பண்ணாலே ஆயிடுமா? அரை மணி நேரமா? சரி இருக்கட்டும். ஆட்டம் இலை போட்டுடலாம் இல்லையா, சாப்பிட்றதுலயே இருப்போம். அதனால இந்த 1.5 மணி நேரம் யாகமே நம்மளால பொறுக்க முடியல. இவர் வந்து 18 நாள், அந்த காலத்துல பிராஜாபத்தியம்னு ஒரு யாகம் 18 நாள் பண்ணுவா. காத்தால சூரியோதயத்திலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும். அந்த 18 நாள் யாகம் பண்ணா அந்த 18 நாளுக்கும் ஒரே நாள் சேர்த்து சங்கல்பம் எடுத்துக்க வேண்டியவர் யாரோ அவருக்கு கர்த்தான்னு பேர். அவர் ப்ராமிஸ் பண்ணுவார், இனிமே 18 நாள் நான் வந்து இந்த யஜ்யம் பண்றேன். அப்படி ப்ராமிஸ் பண்ணிட்டு யஜ்யம் பண்ணும்போது நடுவில அவர் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த யஜ்ஞத்தை பாதியா விட்ட அபச்சாரம் 7 தலைமுறையை தாக்கும்னு விதி. சுவாமி நாங்க பண்றதையே விட்டுடுறோம், நம்மளது கவலை இல்லை, அரை மணி நேரம் தானே பண்றோம், அதுக்குள்ளெல்லாம் போயிட மாட்டோம். அதனால அந்த காலத்துல என்ன பண்ணுவானா கர்த்தாக்கள், நம்ம குடும்பத்தையும் பின்னாடி வர தலைமுறையையும் அது தாக்கப்படாதுங்கிறதுக்காக யஜ்ஞம் பண்றதுக்கு முன்னாடி ஜாதகத்தை பாப்பா, இந்த யஜ்ஞம் பண்ற நாட்கள் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனாங்கிறது. அதுக்கு தான் ஜாதகம் பாப்பா. இப்ப அதை தவிர்த்து பாக்கி எல்லாத்துக்கும் நம்ம ஜாதகம் பார்க்கணும். கொப்பளிக்கலாமா, பல்ல தேய்க்கலாமா, சாப்பிடலாமா, கொதிக்க வைக்கலாமா, தூங்கலாமா, அது வரைக்கும் ஜாதகம் போய் எடுத்துப்போம். அதனால யஜ்ஞம்ங்கிறது என்னன்னா, ஒரு ஹோம குண்டம் வச்சு அதுல இவ்வளவு செங்கல் வைக்கணும்லாம் ஒரு விதி இருக்கு. அந்த யஜ்ஞத்தை வச்சு அதுல ஹவிச சேர்க்கணும், கட்டைகளை சேர்க்கணும், சமித்தை சேர்க்கணும், இதெல்லாம் யஜ்ஞத்துக்கு விதி. அப்ப என்ன, அந்த ஹவிஸ் அந்த தேவதைக்கு போகும். அந்த தேவதை நாம் செய்த யஜ்ஞத்தால் மனமகிழ்ந்து நமக்கு நல்லதை செய்யும். இதுதான் ஒரு யஜ்ஞத்துக்கு காரணம். அப்படின்னா பெரியவாள் என்ன சொல்றா, ஸ்ரவண யஜ்ஞம்ங்கிறா. இப்ப காதுங்கிறதே ஹோம குண்டமா. அந்த ஹோம குண்டத்துக்குள்ள ஆச்சாரியன்கிற கர்த்தா என்கின்ற அந்த புரோஹிதர் ஸ்ரீமத் பாகவதம்ங்கிற அந்த சமித்து கட்டைய காதுக்குள்ள சேர்க்கிறாராம்.
பக்திங்கிற அந்த நெருப்பு இந்த பாகவதத்தோட சேர்ந்து ஜாஜ்வல்யமா எரியறதான். இந்த ஹவிஸானது உள்ள அந்தர்யாமியா இருக்கக்கூடிய நாராயணன் கிட்ட போய் சேர்றதும். அதனால இப்ப நீங்க 7 நாள் ஆத்துக்கு போறேள், எதுக்கு போயிட்டு வரேள்னா நீங்க பாகவதம்னு சொல்லக்கூடாது, ஸ்ரவண யஜ்ஞத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லணும். You are all coming to a யஜ்ஞம். சங்கல்பம் எடுத்துட்டு இருக்கேள், நிச்சயமா இந்த காதுக்குள்ள பாகவதம்ங்கிற யஜ்ஞம் நடக்கட்டும். அதனால நீங்க ஒத்தரொத்தரும் கர்த்தாக்கள், ஒத்தரொத்தருமே இந்த யஜ்ஞத்துல பாகிதாரர்கள். அதனால இதுக்கு என்ன, இந்த வேற யஜ்ஞத்துக்கெல்லாம் சமித்து அது இதெல்லாம் வேணும், இதுக்கெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். காத்துல இருக்கக்கூடிய பாகவத வரிகள் போறோம். அந்த நெருப்பாது ஸ்மோக்கு கொடுக்கும், இந்த நெருப்பு ஞானத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஸ்ரீமத் பாகவதம்னர். அடுத்தது சொன்னார், நாரதர் கேட்டார், பிரம்மா இந்த பாகவதம்னு சொன்னேளே அது எதுல எப்படி இருக்குன்னார். அதுக்கு பிரம்மா சொன்னாராம், கறந்த பாலுள் நெய்யே போல். இப்ப நெய்யுங்கிறது எடுக்கிறோம், பெரிய அப்படியே ஆத்துல பல பேர் ஆத்துல வெண்ணெயை காய்ச்சிட்டு நெய் எடுப்பா. சில பேர் ஆத்துல அது ரெடிமேடாவே இப்ப நெய் வாங்கிடுறான். இப்ப இந்த நெய் எங்கேருந்து வருது? தயிர்லேருந்து வருது. தயிர் எங்கேருந்து வருது? பால்லேருந்து வருது. அப்படின்னா நெய் எதுல இருக்கணும்? பால்ல இருக்கணும். ஆனா இப்ப நீங்க வந்து யாரோ ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, கொஞ்சம் நெய் குத்துங்கன்னா பாலை கொண்டு குத்த முடியாது இல்லையா? சுவாமி நீங்களே பால்ல தேடி எங்கேயாவது நெய்யை கண்டுபிடிச்சுக்கோங்க, அது வந்துரும்னு சொல்ல முடியாது. கறந்த பாலுள் நெய்யே போல்னா அந்த பால் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு நெய்யாகணும். அந்த மாதிரி வேதம்ங்கிறது பால், அது பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஸ்ரீமத் பாகவதம்ங்கிற நெய்யா மாறிடுதான். அப்படின்னா பாகவதம்ங்கிற நெய் எதுல இருக்குன்னு கேட்டார், அது வேதம்ங்கிற பால்குள்ள இருக்கு. ஆனா எப்படி பால் தயிராய் தயிர் நெய்யாகணுமோ, வெண்ணையாய் நெய்யாகணுமோ, அந்த மாதிரி பக்குவப்படாத அந்த பால் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த வேதம் சுகபிரம்மம்னு ஒருத்தர் வாயிலாக அகப்பட்டு பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு பாகவதம்ங்கிற நெய்யா மாறிடுத்துன்னார். இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்மிதம் பக்தி ஞான விராகாணாம் ஸ்தாபனாய பிரகாஷிதம். யாரு சுவாமி பாகவதத்தை சொல்லுவேன்னா பாகவதத்தை பத்தி இவ்வளவு நாள் சொல்றேளே, ஏ பாகவதத்துல இருக்கிறத சொல்லுங்கன்னா பாகவதத்தை பத்தி சொல்றேளேன்னா இதுல ரெண்டு விதம் இருக்கு. எப்படின்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறோம்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டை பத்தி அவன் முதல்ல சொல்லவே மாட்டான். இந்த அப்பார்ட்மெண்ட் ஆனது ஸ்கூலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது, ஹாஸ்பிட்டல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது, மெயின் ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. கூடிய சீக்கிரம் ரோடும் வந்துவிடும். அப்புறம் தான் மெதுவாக சொல்லுவான் அவன், road will also come very slowly, இதெல்லாம் சொல்லுவான். அப்புறம் தான் வீட்டுக்குள்ள வருவான். வீடு வந்து 750 ஸ்கொயர் ஃபீட்டு, அப்புறம் தான் வருவான். பாகவதத்துல என்ன இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி பாகவதத்தை பத்தி சொல்லணும். அதுக்கு பாகவத மாஹாத்மியம்னு பேர். யாரெல்லாம் நிறைய வாட்டி சப்தாகம் கேட்டிருக்காளோ உங்களுக்கு தெரியும், முதல் நாள்ல வந்து பாகவத மாஹாத்மியம் சொல்லுவா. அந்த பாகவதத்துக்கு பெருமை என்னன்னார், அதுக்கு நம்ம பாகவதம் சொன்ன சுகபிரம்மத்தின் திருத்தந்தையார் வியாசர் சொன்ன ஸ்ரீ மகாபாரதத்துக்கு போகணும்.
ஸ்ரீ மகாபாரதத்துக்கு என்ன பெருமைன்னார்? யோகோஷதம் கனக ஸ்ருங்கமயம் ததாதி விப்ராய வேத விதுஷே ச பகுஸ்ருதாய புண்ணியாம்ச்ச பாரத கதாம் ஸ்ருணுயாம்ச்ச நித்யம் துல்லியம் பவதி தஸ்ய ச தஸ்ய சைவ. அழகா சொல்றார், பாகவத ஸ்ரீ மகாபாரதத்தை யாரு கேட்கிறாளோ கேட்டவா 100 நல்ல பசுக்களை தானம் பண்ணதுக்கு சமமா. இப்ப நீங்க வந்து மகாபாரதம் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு வரி எங்கேயோ ஒருத்தர் சொல்றார், நீங்க போய் கேட்கறேள், கேட்டு முடிச்சோம்னா ஆத்துல என்ன நீ கேட்டுட்டு வந்தேன்னா நான் 100 பசுவை தானம் பண்ணேன்னு சொல்லலாம். யோ கோ சதம். கோன்னா என்ன? இது ஆங்கிலத்து கோ இல்ல, கோன்னா எழுந்து விடுவா பல பேர். இது யோ கோ, கோன்னா பசு, சதம் 100 பசுக்கள். அதுவும் எப்பேற்பட்ட பசுக்கள்? நல்ல பால் கொடுக்கக்கூடிய பசுக்கள். கட்டோபனிஷத்துல நச்சிகேதஸுடைய அப்பா வந்து பசு கொடுப்பார். அது பாவம் 10 நாள் அதை வாட வச்சு அதுக்கு ஜலம் சேர்க்காம பாவம் அது இன்னைக்கோ நாளைக்கோ போயிடும். அந்த மாதிரி பசு ஒருத்தர் கொடுக்கக்கூடாது. யாருக்கு ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தாலும் உபயோகமா கொடுக்கணும். Anything that you gift, ஒருத்தர் கொடுத்தா நல்ல எண்ணத்தோட ஐயோ இவ பயன்படுத்தணும், நம்ம மாத்துல இருக்கே இப்போ வீணா தானே கிடைக்கும், அவ இழையில தலையில ஒப்படைச்சுட்டா தேவையில்ல அப்படின்னு எங்க பாட்டி வேடிக்கையா சொல்லுவேன். வேண்டாம், நவராத்திரிக்கு போனா வெத்தலை பாக்குல ரவி கையா வச்சு தரா, ரவி இருக்கு கையை காணும் போ. அதனால ஒருத்தருக்கு கொடுத்தா உபயோகமா ஒரு பொருளை கொடுக்கணும், இல்லாட்ட கொடுக்காம இருக்கிறதே க்ஷேமம். அதனால பசுவை தானம் பண்ணதுக்கு சமமாம். அந்த பசு எப்படி இருக்குன்னா ஹெல்தி பசு, குட் பசு. அந்த பசுவுக்கு 2 கொம்பான். சுவாமி திருப்பி திருப்பி நீங்க கொம்பு பக்கமே போறேளே, இது குத்தாத பசு. இந்த பசுவின் கொம்புல அழகா ஸ்வர்ணத்துல கொப்பி இருக்குமா, கேப் கோல்டு, அதுல குஞ்சலம் இருக்குமா. யோகோஷதம் கனக ஸ்ருங்கமயம் ததாதி. கனக ஸ்ருங்கம்னா தங்க கொப்பி. அப்படி இருக்கக்கூடிய 100 பசுக்களை கொடுத்ததுக்கு சமம் மகாபாரதத்தை கேட்டா. மகாபாரதத்தை அருளி செய்தவர் வியாசாச்சாரியாள். வியாசாச்சாரியாளுடைய அத்தியந்த ஆச்சரியமான பக்தி வைராக்கியாதி குணங்களோடு கூடிய பிள்ளை சுகபிரம்மம். சுகபிரம்மம் கொடுத்த பாகவதத்தை கேட்டா என்னன்னார்? ஸ்லோகாதர்த்தம் ஸ்லோகபாதம் வா. அர்த்தம்னா பாதி, ஸ்லோகாதர்த்தம்னா ஸ்லோகத்துல பாதி கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கேன், ஸ்லோகாதர்த்தம் ஸ்லோகபாதம் வா பட்டேத் பாகவதே ஜெயா, பாதி தான் கேட்டிருக்கள். உங்களுக்கு உடனே ஒரு கால் வருது, அம்மா ஆத்துக்கு வா அப்படின்னு. இங்க உடனே கிளம்பிடுறேன், அரை ஸ்லோகம் கேட்டுவிட்டு புண்ணியம் கிடைக்குமான்னு கேட்டா அது அப்ப மோட்சமே கிடைச்சிருமா. சுவாமி முன்னாடியே சொல்லியிருக்கப்படாதா, நான் முதல்லயே அரை ஸ்லோகம் கேட்டுட்டு போயிருக்கோம் இல்லையா, அதனால தான் எப்பவுமே கடைசியா இதெல்லாம் சொல்றது. அதனால ஸ்லோக பாதம் வா. பாதம்னா என்ன? பாதம்னா என்ன? அரவிந்த் சுவாமி கேட்டாதான் பதில் சொல்லணும்னு வச்சுக்கூடாது. பாதம்னா என்ன? கால் இல்லையா? கால் இருக்கட்டும். ஆனா இந்த பாதத்துக்கு சம்ஸ்கிருதத்துல அர்த்தம் என்ன? கால். சரி, தமிழ்ல காலுக்கு வருவோம். இது பியூட்டி. தமிழுக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் அவ்வளோ ஒரு ஒத்துமை. சண்டை போட்டுட்டு இருக்கா பாருங்க, அவளுக்கு தெரிய மாட்டேங்குது அதோட பெருமை.
விஸ்வாமித்திரர் முன்னாடி நடக்கிறார், பின்னாடி ராமலக்ஷ்மணால் நடக்கிறார். நடக்கும்போது விஸ்வாமித்திரர் அப்பப்ப ராமரை திரும்பி திரும்பி பார்க்கிறார். ராமருக்கே ரொம்ப வெக்கமாயிடுது, இந்த கழம் எதுக்கு நம்மளை திரும்பி திரும்பி பார்க்கறது? ஒன்னும் சொல்லலை, அவர் ரொம்ப அடங்கினவர். கிருஷ்ணரான கேள்வி கேட்டுட்டுருவார். அவர் வந்து ரொம்ப சுட்டி, ராமர் ரொம்ப டிசிப்ளின், அதெல்லாம் கேட்க மாட்டார். கம்பர் உடனே ஒரு பாசுரம் எழுதினார். மெய்வண்ணத்தரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். தமிழ்ல கண்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றார். கண்டேன்னா என்னன்னா ஆச்சரியத்தோடு பார்த்தேன்னு அர்த்தம். காப்பி வைத்தார்கள் பார்த்தேன் சொல்லணும். காப்பி வைத்தார்கள் கண்டேன் அப்படின்னு சொன்னா காப்பியை சாப்பிட்டா 6 மாசம் ஆச்சுன்னு அர்த்தம். கண்டேன்னா ஆச்சரியத்தோடு பார்ப்பதற்கு கண்டேன் என்கின்ற ஒரு வார்த்தையை தமிழர்கள் இடுவார்கள். இப்போ கால் வண்ணம் அங்கு கண்டேன், கை வண்ணம் இங்க, இதெல்லாம் சொல்றார் அவர். ஏன் கண்டேன்கிறார்னா, லோகத்தின் மரபு ஒரு ஆணானவனோ பெண்ணானவளோ இன்னொருவனையோ இன்னொருவளையோ அரவணைக்க வேண்டும் என்றால் கைகளால் அரவணைப்பார்கள். வாடா குழந்தை, வாடா வாடா செல்லம் வாடா, கட்டி பிடிச்சுக்கிறேன் வாடா. அரவணைக்க வேண்டியது கை, வரட்டும் அவன் உதைக்கிறேன். தண்டிக்க வேண்டியது கால். இதுதான் லோகத்தின் மரபு. இங்கிலீஷ்ல கூட என்ன சொல்றா, I will kick you அப்படின்னு தானே சொல்றா இல்லையா? அதனால தண்டிக்க வேண்டியது கால், அரவணைக்க வேண்டியது கை. இது லோகத்தின் நியதி. ஆனா ராமன் அந்த நியதிக்கு நேர்மாறாக நடந்தான். காலால் உதைக்க வேண்டிய தாட்டகையை கையால் வதம் செய்தான். கைகளால் அரவணைக்க வேண்டிய அகல்யாவுக்கு கால்களால் சாப விமோச்சனம் கொடுத்தான். உலகத்தின் நியதிக்கு நேர்மாறாக நடந்தபடியால் விஸ்வாமித்தர் ஆச்சரியப்பட்டு கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். ஆயிடுத்தா? இது ஒரு அர்த்தம் வந்துருத்தா? ரெண்டாவது அர்த்தம், ஸ்ரீமத் ராமாயணத்துல பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தரகாண்டம், இந்த முழு ராமாயணத்தை நீங்க 4 குவார்டரா பிரிச்சேள்னு வச்சுக்கோங்க. சுவாமி குவார்டர்லாம் பேசுறேள் உபன்யாசத்துல, இந்த குவார்டர் வேற, பாதம்னு பேர். இதை நீங்க 4 குவார்டரா பிரிச்சேள்னா முதல் குவார்டர் அந்த 1/4 போர்ஷன் தான் ராமர் பிறந்து வளர்ந்து சீதையோடு மணந்து சுகமாக இருந்த காலம். அந்த பகுதி வரைக்கும் தான் ராம சீதையை விஸ்வாமித்திரரால அனுபவிக்க முடியறது, ரசிக்க முடியறது. முக்கால் பகுதிக்கு அவர் இல்ல, கால் பகுதிக்கு தான் இருக்கார். அதனால வருத்தப்பட்டு விஸ்வாமித்திரர் சொல்றாராம், கால் வண்ணம் இங்கு கண்டேன், முக்கால் வண்ணம் பார்க்கலையேன்னு சொன்னாராம். புரியுறதா? கால்னா 1 கால், ரெண்டாவது கால் 1/4, கால் கேஜி கொடுங்கன்னு சொல்றோம் இல்லையா, கால். அவர் என்ன காலையா எடுத்து கொடுக்குறாரு, அங்க 1/4. சம்ஸ்கிருதத்துல பாதம்னா என்னன்னா கால், நிஜமான கால். இன்னொரு அர்த்தம் பாதம்னா என்னன்னா குவார்டர், 1/4 கால்.
பாருங்க, தமிழுக்கும் சம்ஸ்கிருத்துக்கும் என்ன ஒரு ஒத்துமை. அதனால்தான் புருஷ சுக்தம் சொல்றது, திரிபாதஸ்யாமிருதம் திவி. வைகுண்டம் வந்து இந்த பூலோகத்துல மும்மடங்கு குவார்டராம். இது குவார்டர்னா அது 3/4, 3 குவார்டர்ஸ் அப்படிங்கிறா. அதனால அப்பேற்பட்ட பாதம். இந்த பாகவதத்துல அரை ஸ்லோகம் படிச்சாலும் கால் ஸ்லோகத்தை கேட்டாலும் மோட்சம் உண்டுன்னார். ஸ்லோகதர்த்தம் ஸ்லோகபதம் வ படேத் பாகவதம் சயஹ நித்யம் புண்ணியம் அவாப்னோதி ராஜசூய அஸ்வமேதயோஹ. ராஜசூய அஸ்வமேதயோஹோ, ராஜசூய யாகமும் அஸ்வமேத யாகமும் பண்ணத்துக்கு சமமா பாகவதம் கேட்கறது. எதுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, நிச்சயமா உங்களுக்கெல்லாம் உங்க பெரியவா உங்க அப்பா அம்மாளுடைய கட்டாட்சம், ஆச்சாரிய கட்டாட்சம், பகவத் கட்டாட்சம் இருக்கிறதுனால தான் இங்க நாழி உட்காந்துட்டு பாகவதம் கேட்டுட்டு இருக்கேள். சும்மா நீங்களா ஆட்டோ பிடிச்சுன்னு வந்தேன், கார் எடுத்துன்னு வந்தேன்னு சொல்லாதீங்க. அவளுடைய அனுகிரகத்தால தான் நீங்க கேட்கிறீள். அவளுடைய அந்த ஃபார்ச்சூன் நீங்க பண்ண புண்ணியத்தால தான் கேட்கிறீள். எவ்வளோ பாவத்துக்கு நடுவுல நாம் செய்ததுல ஒரு புண்ணியம் மிஞ்சிருக்கிறதுனால தான் இதை கேட்டுட்டு இருக்கோம். அடுத்தது சொல்றார், எவன் ஒருவன் பாகவதத்தை தினம் சேவிக்கிறானோ, எவன் ஒருவன் ஹரிய நிறைய நினைக்கிறானோ, பெருமாளை நினைச்சுட்டே இருக்கணுமா. We should not be in a hurry to think of Hari. அதனால ஹரிய யார் நினைக்கிறாளோ. அடுத்தது சொல்றார், துளசிக்கு யார் ஜலம் இடுறாளோ. துளசி செடியை ஆத்துல வச்சுட்டே வச்சுக்கோங்க. பல பேர் ஆத்துக்கு போனா விதவிதமான செடிகள் இருக்கும், துளசி இருக்காது. பாவம் அந்த துளசி. அதனால துளசி ஒரு சின்ன செடி வச்சுக்கோங்க போறோம். அது ஒன்றும் பெரிய காடாலாம் வளர்ந்துப்படாது. துளசி மரத்தை நான் அங்கு பார்த்தேன்னு யாரும் சொல்ல மாட்டேன். துளசி செடி தான். அதுவும் கொஞ்சம் மாசம் ஆயிடுத்துன்னா, வெதர் கண்டிஷன்லாம் ரொம்ப மோசமாயிடுத்துன்னா அது பாவம் போயிடும். அதுக்கு ரொம்ப ஷார்ட் லைஃப். அதனால அந்த துளசியை ஆத்துல வச்சுக்கோங்க, ஜலம் செய்யுங்க, சின்ன ஒரு செடியா வச்சுக்கோங்க போறோம். இப்போ கோவில்ல துளசி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்றது? முதல்ல புருஷர்கள் காதுல ரைட் ஹேண்ட் சைட் காதுல வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். காதுல வச்சுக்கணும். துளசியை வேற என்ன பண்ணலாம்? வாய்க்குள்ள போட்டுண்டு மெதுவா அனுபவிச்சு அனுபவிச்சு தள்ளணும். அதை உட்காந்து மாடு மாதிரி கடிச்சு கடிச்சு மென்னப்படாது. மூணாவது என்ன, ஆத்துல டீ போடும்போது பெருமாள் கோவில்ல கொடுத்த துளசியை அதுல போட்டு கொதிக்க விடக்கூடாது. இல்லையே சுவாமி, பாபா ராம்தேவ் கூட பண்ணுன்னு சொல்லியிருக்காரே, பாபா ராம்தேவ் அவர் கொடுத்த டீயை சாப்பிடுங்கிறார். உட்காந்து இதுல டீயை துளசியை கொதிக்க வைன்னு சொல்றார். துளசிங்கிறவ அவ்வளவு முக்கியம். அடுத்தது சொல்றார், கோக்கள் பசுக்களுக்கு நிறைய நம்மளால முடிஞ்சதை பண்ணணும். நீ உங்களுக்கெல்லாம் தெரியாதது இல்லை, நீங்கள்லாம் பெரியவா இருக்கீள், உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு பசு இருக்கும், பசுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். இப்போ நம்ம இருக்கிறதே 10வது மாடின்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நம்ம இருக்கிறதுக்கே அங்கே விட மாட்டேங்கிறா. இப்போ பசுவை வேற கொண்டு நிறுத்திட்டா நம்ம பசுவை உள்ள வச்சு நம்ம போயிட வேண்டியதுதான் வெளில. அதனால இப்போ கஷ்டம். அப்ப என்ன பண்றது, இந்த கோசாலைகள்னு பல இடத்துல கட்டுறா இல்லையா, வருஷத்துல ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் உங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு வந்துருங்க.
உங்க கான்ட்ரிபியூஷன் அந்த கோவை ரட்சிக்கிறதுல இருக்கு இல்லையா? அது என்ன நம்மளே தான் கோவை வச்சுக்கணுங்கிறதுல ஒரு இடத்துல ஒரு சாலை மாதிரி கட்டி வச்சிருக்கா, கோஷாலா கட்டிட்டு வாங்க. இதெல்லாம் நம்மால் செய்ய முடிஞ்சது. லோகத்துல இருக்கவா எல்லாரும் பசுவின் பால் தான் சாப்பிட்றா. எங்கேயோ தான் ஒரு 4-5 இடத்துல எருமை பால், இது ஒட்டகத்தின் பால் தான் சாப்பிட்றாளே. லோகத்துல இருக்கவா எல்லாரும் அந்த நம்ம பெத்த அம்மா நமக்கு ஒரு வருஷம் தான் பால் கொடுக்குறா. நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு பால் கொடுப்பவள் அந்த கோமாதா. அந்த கோமாதாவை ரட்சிப்பதற்கு சமமாம் பாகவதம் கேட்கறது அப்படிங்கிறார். உக்தம் பாகவதம் நித்யம் கிருதம் ச ஹரிசிந்தமம் சுலசி போஷணம் சைவ தேனூனாம் சவனேன் சமம். அப்ப இந்த பாகவதத்தை யாரு கேட்கிறாளோ அவளுக்கு சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியும் போது பகவான் மோட்சத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்றார். ஒரு வாட்டி உத்தவர் கேட்டாராம், அப்பா லோகத்துல எல்லாரும் கஷ்டப்படுறாள். உத்தவருங்கிறது யாருன்னா கிருஷ்ணர் இருந்த காலத்துல அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். கிருஷ்ணரையே பார்த்து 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 அவரும் கிருஷ்ணர் மாதிரியே ஆயிட்டார். கிருஷ்ணர் மாதிரியே கொஞ்சம் டார்க் ஆயிட்டார். கிருஷ்ணர் மாதிரியே அப்படியே எல்லாருக்கும் இவர் கிருஷ்ணர் வராரா உத்தவர் வராரேன்னு தெரியாத அளவுக்கு ஒத்தர், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஆயிட்டா. த்வத்வியோகேன தே பக்தாஹ கதம் ஸ்யாஸ்யந்தி பூதலே நிர்குணோபாசனே சிரஷ்டும் மதஹ கிஞ்சித் விசாரய. லோகத்துல இந்த மெடிடேஷன்லாம் நடக்கிறது பாருங்க. பல பேர் இந்த மெடிடேஷன் போவோம். நீங்கள்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ இல்லையோ தெரியல. இந்த மெடிடேஷன் என்னன்னா அதுல போனா எல்லோரும் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள், வெள்ளையாக ஒரு வெளிச்சத்தை நினைத்து கொண்டிருங்கள். White light. எவ்வளோ நாழி நினைக்கிறது? அரை மணி நேரம் தலைவலி வந்துடும். ஒயிட் லைட்டையே நினைச்சிட்டு இருந்தா. இப்போ நமக்கெல்லாம் அவ்வளவெல்லாம் ஒயிட் லைட்டுக்குள்ள பரமாத்மாவை பார்க்குற அளவுக்கு ஞானம் இருந்தால் நான் உட்காந்து சொல்லிட்டு இருப்பேன்னா நீங்கள் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேளா? இத்தனை நாளைக்கு மோட்சத்துக்கு போயிருக்க மாட்டோமா இல்லையா? இந்த ஒயிட் லைட்டை பார்த்தா பகவானை பார்த்தாலே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இப்போ ஒயிட் லைட்டை நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்குது? நேற்று என்ன செய்தீர்களோ அதையெல்லாம் நினைத்து பாருங்கள். உருப்படியா ஏதாவது பண்ணியிருப்போமா? Think of what all you have done yesterday. அதனால இந்த மெடிடேஷன்லாம் நமக்கு வரலையேன்னு உத்தவர் எடுக்கிறார். அப்பா இப்படிலாம் எங்களுக்கு வரலையே, நாங்கள் என்ன பண்றதுன்னார். அப்பா அவர் சொன்னாரா, அப்பேற்பட்டவாளுக்கு பாகவதம் தான் ஒரு சிந்தனம். ஏன்னா இப்ப நான் பாகவதம் சொல்லும்போது கிருஷ்ணர் பிறந்தார், அழகா இருந்தாராம், அப்படியே சந்திரன் மாதிரி திருமுகமாம், காது ரெண்டும் அவ்வளவு அழகா இருக்கான், குண்டலங்கள் அதுல தொங்கறதான், நாசிகா ரெண்டும் சேர்ந்து எள்ளுப்பூ போல இருந்துதான், பவழத்தை இடிச்சு வச்சா போல வாய் இருந்துதான், அப்படியே சங்கு கழுத்தான், அழகான வக்ஷஸ்தலமா, சிறுத்த இடையா, இடையில ஒரு நாபியா, அதுக்கு கீழே ஒரு பட்டு வஸ்திரமான்னு நான் சொல்றேன். நீங்க கேட்டுருக்கீள். கேட்க கேட்க நான் சொல்ல சொல்ல உங்க கண் எதிர்க்க ஒரு சித்திரம் வருது இல்லையா? அதுதான் தியானத்துக்கு உத்தமம். பகவத் தியான சோபானம் நர்தேசிகன். அந்தர்ஜோதிர் கிமபி யமினாம் அஞ்சனம் யோக திருஷ்டேஹே சிந்தாரத்னம் சுலபமிஹன சித்திமோக்ஷானுரூபம் தீனாநாத வியசன சமனம் தெய்வதம் தெய்வதானாம் திவ்யம் சக்ஷுஹு ஸ்ருதி பரிஷதாம் திருஷ்யதே ரங்கமத்தியேன்னு எடுத்தார் தேசிகன். அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்தில் சேவை சாதிக்கக்கூடிய பகவானுடைய சௌந்தரியம், லாவண்யம், சௌகுமாரியம் என்கின்ற அழகுத்தன்மையெல்லாம் சேர்ந்து என் மனதில் நிற்க வேண்டும், ஸ்திரமாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்றார். அப்பேற்பட்ட பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றால் பாகவதத்தை கேட்டா நடக்கும்னார். ஸ்வகீயம் யத் பவே தேஜஸ் பாகவதே அதத்யாத் திரோதாய பிரவிஷ்டோயம் ஸ்ரீமத் பாகவதார்ணவமோ. இப்படியெல்லாம் நாரதர் சொல்லிட்டு இருக்கார் பாகவதத்தின் பெருமையை. அந்த பக்திங்கிற பெண்ணு பிழைச்சுட்டா, அவ பொழைச்ச அந்த பக்தியின் அந்த மடியில ரெண்டு குழந்தைகள் இறந்து கிடக்கின்றது, ஞானம் வைராகியம்னு சொன்ன இல்லையா? பாகவதத்தை படிச்சா இவ்வளவு பெருமைன்னு நாரதர் சொன்ன உடனே அது பொழைச்சுட்டோம். இப்ப நீங்க ஆத்துக்கு போனோம்னா சாப்பிட கூட வேண்டாம், எனர்ஜி அவ்வளவு வந்திருக்கும் பாகவதம் கேட்டா. அதனால அந்த பாகவதம் கேட்டா அப்பேற்பட்ட பெருமையினர். இதுக்கு எப்படி பெருமையை புரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றார். துங்கபத்ரா, கர்நாடகத்துல ரெண்டு நதிகள், துங்கா பத்ரான்னு பேர். அது ரெண்டும் ஒரு இடத்துல சேரும். அப்பத்திலேருந்து அதுக்கு பேர் துங்கபத்ரான்னு பேர். அந்த துங்கபத்ரா என்கின்ற நதியின் கரையில ஒரு கிராமத்துல வாழ்ந்தவர் ஆத்மதேவர் அப்படின்னு ஒரு பெரிய மகான். அந்த ஆத்மதேவருக்கு ஒரு பத்னி, அந்த அவளுக்கு துந்துளி அப்படின்னு பேர். என்ன சுவாமி இப்படி எல்லாம் பேர் வச்சுக்கா வச்சுட்டு இருக்கா பாருங்க, துந்துளி அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டு இருக்கா. அந்த துந்துளியும் ஆத்மதேவரும் ஒன்னா இருக்கா. இருக்கும்போது அவளுக்கு புத்திர பிராப்தி வேணும். புத்திரன்னா என்ன, புத்திரனோ புத்திரியோ. ஏன்னா அது பல பேர் மாமி என்னோட சண்டை போட வந்துருவா. என்ன சுவாமி புத்திரன் மட்டும் சொல்றேன், மோடி என்னன்னா பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோங்கிறார், நீங்க என்ன பேட்டாவை மட்டும் சொல்றேன். பேட்டி புத்திர புத்திரி வியாக்கரண ரீதியில ரெண்டும் ஒரே வார்த்தையில அடங்கிடும். பிள்ளையோ பெண்ணோ வேணும்னு ஆசை. அப்ப அந்த ஊர்ல வந்து ஒரு மகான் கிட்ட போனா, மகான் கிட்ட பிரார்த்தனை பண்ணார் ஆத்மதேவர். அவர் என்ன பண்ணார், ஒரு பழத்தை கொடுத்தார். சுவாமி இந்த புராணங்கள்லாம் படிச்சாலே ஒரு டவுட் வந்துருது. ராமாயணத்துல எப்படி ராமர் பிறந்தார்? பாயசம் சாப்பிட்டு பிறந்தார், அப்படிதானே இருக்கு. ராமாயணத்துல எப்படி இருக்கு கதை? பாயசம் வந்தது, 50% கௌசல்யா கிட்ட கொடுத்தார், 25% சுமித்ரா, 12.5% கைகேயி, மிஞ்சின 12.5% மறுபடியும் சுமித்ரா. அனுச்சிந்திய சுமித்ராயை புனரேவ மகாமதி. ஸோ 50 + 25 + 12.5 + 12.5. அடுத்த ஸ்லோகம் என்ன? ததஸ்ச துவாதசே மாசே, ராமர் 12 மாசத்துல பிறந்துட்டார். பாயசம் சாப்பிட்டதுனால குழந்தை பிறந்ததுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மாத்திர குழந்தைகள் பாயசமே சாப்பிடாது. ஐயோ பாயசம் சாப்பிட்டா குழந்தை பிறந்துருவோம். நன்னா புரிஞ்சுக்கோங்க, பாயசம் சாப்பிட்டதுனால ராமர் பிறக்கல. எப்படி ஒரு குழந்தை இயற்கையாக பிறக்குமோ அப்படிதான் பிறந்தார். ஆனா பிறக்க விடாமல் தவிர்ப்பதற்கு சரீரத்துல சில உபாதிகள் இருக்கு இல்லையா, அப்டக்கிள்ஸ், இடையூறுகள். அதை போக்குவதற்கு ஹெர்பல் கன்காக்ஷன், ஆயுர்வேதிக் ஜூஸ் மாதிரி அந்த பாயசத்தை கொடுத்து உடம்பு சரியாகி இயற்கை ரீதியாக குழந்தையை ஈன்றெடுத்தாள். அப்படிதான் கதை. இது வந்து நடுவில் இந்த கதையில அதெல்லாம் சொல்ல மாட்டா. பாயசம் சாப்பிட்டா குழந்தை பிறந்துடுத்து, உடனே பாயசம் is equal to குழந்தைன்னு நம்ம ஒரு ஃபார்முலா போட்டுருவோம். கிடையாது.
அதனால இங்க பழம் கொடுத்தான் இருக்கு. பழம் கொடுத்ததுனால அந்த பழத்தை சாப்பிட்டு அனுபவிக்கணும், அந்த உபாதிகள்லாம் போகணுங்கிறதுக்காக கொடுத்தா. துந்துளி கிட்ட வந்து இந்த ஆத்மதேவர் கொடுத்தார். நம்ம ஊர்ல பெரிய ஒரு சுவாமி வந்திருக்கார், தாடியெல்லாம் வச்சுன்னு வந்திருக்கார். அவர் இந்த பழத்தை கொடுத்தார், வச்சுக்கோமா நீ இதை சாப்பிட்ருன்னார். எதுக்குன்னு அவ கேட்டா, இதை சாப்பிட்டா குழந்தை பிறக்குமா, நமக்கு வந்து அப்பேற்பட்ட அனுகிரகம் கிடைக்குமா. அவ பக்கத்துல அது மாமி கிட்ட போய் சொன்னா, ஏண்டி இந்த பழத்தெல்லாம் சாப்பிட்டு பெரிய தொந்தியா மாறிடும் எனக்கு வயிறு, அப்புறம் வெயிட்டே குறைக்க முடியாது, அப்புறம் நான் ஓட்ஸு கிட்ஸு என்ன சாப்பிட்டாலும் அது வெயிட்டு குறையாது போல இருக்கு. நேரா இந்த பழத்தை யார்கிட்ட தூக்கி கொடுக்கறதுன்னா, அவாத்து மாட்டு கொட்டாயில ஒரு மாடு, மாட்டுக்கு இந்த பழத்தை கொடுத்துட்டா. கொடுத்துட்டு இவ ப்ரூவ் பண்ணணுமே கொஞ்சம் மாசத்தை பிரெக்னெண்டா இருக்கான்னு. அதனால நிறைய துணியெல்லாம் சுத்தி வச்சிருக்கா. சுவாமி இது என்ன புது சீரியல் பாக்குற மாதிரி இருக்கே அப்படின்னா, அந்த காலத்துல இப்படிலாம் தான் நடந்திருக்கு பாருங்க. அவ வயத்துல ஒரு மூட்டையை சுமந்து வச்சுட்டா. இப்போ குழந்தை பிறக்கணும். இப்போ எப்படி இருந்தாலும் அது நித்தியமா ஒரு துணியை சுத்தி வச்சுட்டே இருக்க முடியாது. 9 மாசம் ஆனோன்னு குழந்தை பிறக்கணும். இவளுக்கு ஒரு அக்காள், அக்காளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைய தன் குழந்தையா பாவிச்சுன்னு எடுத்துனுட்டா. அக்காவை சொல்ல சொன்னா உன் குழந்தை போயிடுத்துன்னு சொல்லுன்னுட்டா. அந்த குழந்தைய வாங்கின்னு இந்த துந்துளி வச்சுட்டாளா, இவனுக்கு துந்துகாரி அப்படின்னு ஒரு பேர் கொடுத்தா. அக்காவுடைய பிள்ளையை தன் பிள்ளையாக வளர்த்தவனுக்கு கொடுத்தா. இவ பால் கொடுக்குறா அந்த குழந்தைக்கு. இருக்கட்டும். இப்ப என்னன்னா, அந்த பசுவின் வாயிலாக ஒரு குழந்தை பிறக்க போறது. இதுல ஒரு பெரிய டவுட். இப்ப என்னன்னா, ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு டவுட் சொல்றேன்னா, நீங்கள்லாம் பாகவத உத்தமாள் கதையை கேட்கறபடி கேட்டுட்டு போயிடுவேள். இதை நீங்க உங்க பேரன் பேத்திக்கு சொல்லி பாருங்க. What party you are telling, how can cow give birth to a human being? கேட்குமா இல்லையா? அது கேட்குமா இல்லையா? பசு வந்து குழந்தை ஈன்றெடுக்கும்னு சொன்னா இது எப்படி பாட்டி சாத்தியம்? நன்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பாரத தேசத்துல எல்லாமே காவிய ரூபமா தான் வந்திருக்கு. காவியம்னா பொயட்ரி. அந்த காலத்தை நீங்க தமிழ்ல எடுத்துக்கோங்க, சம்ஸ்கிருதத்துல எடுத்துக்கோங்க, எல்லாமே பொயட்ரி. பொயட்ரினா என்னன்னா, அந்த கவிஞனுக்கு வர்ணிக்கக்கூடிய லைசன்ஸ் கிடைச்சிரும். ஒரு பெண் நடந்து வந்தாள் அப்படின்னா நான் கவிஞனே இல்லை. நான் கவிஞன்னா எப்படி சொன்னோம்? அன்னநடையாள் ஒரு சிற்றிடையாள் நடந்து அன்னம் போல் பவனி வந்தாள் அப்படின்னு சொன்னா நான் பெரிய கவிஞன், படத்துக்கெல்லாம் பாட்டு எழுதிவிடலாம். எதுக்கு இது சொல்றேன்னா, கவிஞன்னா டிஸ்கிரைப் பண்ணணும். அந்த டிஸ்கிரிப்ஷன் கவிஞன் கிட்ட இருக்கு, சாதாரண மனிதர்கள் கிட்ட இல்லை. ஆனா நம்ம கிரந்தங்கள் எல்லாமே காவிய ரூபமா தான் வந்திருக்கு. அதனால நம்ம ரொம்ப ஜாகிரதையா கவனிக்கணும். இப்ப பாருங்க, பீலமேடுலேந்து இன்னொரு இடம், அது மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு வரைக்கும் ஒரு அம்மாவை தன் பெண்ணானவள் சம்பாத்தியத்துல காரை வாங்கிட்டு, ஒரு பெரிய ஆட்டோமேட்டிக் காரை வாங்கின்னு அம்மாவை பக்கத்துல உட்காத்தி வச்சு கார்ல கூட்டுன்னு போறான். போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அம்மா வரா. பக்கத்து வீட்டு பங்கஜம் வரா. ஏண்டி, how was the ride, உன் பொண்ணு எப்படி ஓட்டினா காரை அப்படிங்கிறா. இந்த அம்மா சொல்றா, ஓட்டினாளா பறந்தா.
அப்படின்னா அர்த்தம் என்ன? பறந்தானா பறந்தான்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? வேகமா போனான்னு அர்த்தம். இப்ப நம்மளே கவிஞர்கள் மாதிரி தானே வர்ணிக்கிறோம். அதே மாதிரி அந்த காலத்து சின்ன விஷயத்தை வர்ணிப்பா. ஒண்ணுமே இல்லை. விபாண்டகர் அப்படின்னு ஒரு மகரிஷிக்கு ஒரு பிள்ளை பிறந்தார். அவருக்கு ரிஷ்யசிருங்கர்னு பேர். யாரெல்லாம் நாராயணியம் சேவிக்கிறீங்களோ தெரியல, அதுல வருமே கீர்வாணைரர்த்தியமானோ தசமுக நிதனம் கோசலேஷ் ரிஷ்யசிருங்கே புத்ரியா மிஷ்டிமிஷ்ட்வா ததுஷு தசரதः க்ஷ்மாபிருதோ பாயசாக்ரியம். அதுல ரிஷ்யசிருங்கேன்னு வருதா? அந்த ரிஷ்யசிருங்கர் தவம் செய்த கிரி மலை ரிஷ்யசிருங்ககிரி. ஸ்ருங்ககிரிக்கு தான் இன்னைக்கு ஸ்ருங்கேரின்னு பேர் கர்நாடகத்துல. அந்த ரிஷ்யசிருங்கர் நாளையிலேருந்து நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னா, முடிஞ்சவா ஒரு புஸ்தகமும் ஒரு பேனாவும் எடுத்துன்னு வரணும் இல்லையா? சொன்ன 2-3 கருத்துக்களை நீங்க எழுதின்னு போனேன்னா சொல்லலாம். இல்ல சுவாமி செல்போனே போறோம்னா செல்போன்ல உங்க போன் ஸ்மார்ட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்மார்ட் போன். அதுல நோட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். அதை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அதுலயும் டைப் பண்ணிடலாம். ஒன்னும் புஸ்தகத்துல எழுதலாம், போன்ல டைப் பண்ணலாம். இல்ல சுவாமி நாங்கெல்லாம் கூரத்தாழ்வான் மாதிரி ஏகசந்தாகிராகி ஒரு வாட்டி கேட்டா போறோம் ஞாபகம் இருக்கும்னு சொன்னா இது எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே உட்காந்துட்டு கேட்கலாம்.